ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் கேட்டை நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாகவோ அல்லது அவயோகி நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதற்கு எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஹைஹிரிவர் படத்தை வீட்லேயோ அல்லது பேக்கெட்டில் அல்லது பர்ஸில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். அடுத்தது தருமபுரம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ தருமபுரீஸ்வர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. இரண்டாவது மயிலாடுதுறை ஸ்ரீ துர்க்கை தேவி அம்மன் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. வழிபட்டு வந்தோம் என்றால் கெடுபலங்கள் குறைந்து நன்மை நடக்கும். இது எப்பொழுது வழிபடணும் அப்படின்னு சொன்னால் கேட்டை நட்சத்திரத்தன்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.